வீடு இல்லைங்க, தண்ணி இல்லைங்க, கரண்ட் இல்லைங்க சார், எதுவுமே இல்லைங்க சார்.
பாத்ரூம் போறதுக்கு இதை விட கஷ்டம் சார்.
நாங்கள் ஆறு ஆறரைக்குள்ளே வெளியிருந்து வந்துடுவோங்க சார், வீட்டுக்கு வந்துடணும். இல்லை ஆமாங்க, இல்லைன்னா காட்டு யானை தொந்தரவு நடக்குங்க.
கோவை மாவட்டத்தில் உள்ள பல மலை கிராமங்கள் தங்கள் ஊராட்சியின் எல்லையை தாண்டி வெளியே இருப்பதால் குடிநீர், போக்குவரத்து போன்ற அடிப்படை வசதிகள் கூட கிடைக்காமல் இங்குள்ள மக்கள் தவித்து வருகின்றனர். அப்படிப்பட்ட மலை கிராமம்தான் பச்சான் வயல்பதி மற்றும் சவுக்கு காடுபதி. தொண்டாமுத்தூர் அருகே இக்கரைபோளுவாம்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட மலை கிராமம்தான் இந்த பச்சான் வயல்பதி மற்றும் சவுக்கு காடுபதி. இங்கு இருபத்தி இரண்டுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். ஆனால் இவர்களுக்கு தேவையான குடிநீர், மின்சாரம், பேருந்து போன்ற எவ்வித அடிப்படை வசதிகளும் இல்லாமல் தவித்து வருகின்றனர்.
இங்கே ஒரு பத்து இருபத்தஞ்சி குடும்பத்துக்கு மேலே இருக்குது. அவங்க அவங்க அங்கங்கே தோட்டத்துல எல்லாம் நாலு குடும்பம், அங்கே மூணு குடும்பம் இப்படியெல்லாம் இருக்குதுங்க. இப்போ இதுக்குள்ள மட்டும் ஒரு ஒம்பது குடும்பம் இருக்குதுங்க. இது என்ன கரண்ட்டு இருக்குதுங்க, ஆனால் வீதி லைட்டு எரியறது இல்லைங்க. வீட்டுக்கும் லைட்டுக்காம இல்லைங்க. ஒரு போஸ்ட்டு மட்டும் தான் இருக்குதுங்க.
சார் நாங்கள் பிறந்து வளர்ந்ததுலேருந்து இங்கே தாங்க சார் இருக்கோம். வீடு இல்லைங்க, தண்ணி இல்லைங்க, கரண்ட் இல்லைங்க சார், எதுவுமே இல்லைங்க சார். சார் இந்த விளக்கும் கூட எலி எரியாதுங்க சார், அது அப்படியே தாங்க இருக்கு. ஆ தெரு லைட்டும் கூட எரியறது இல்லை.
நாங்கள் போய் எங்களுக்கு இலவசமாக கரண்ட் போட்டு கொடுத்துருந்தாங்க. ஆமாம், அந்த அதெல்லாம் போயிடுச்சுங்க சார், மழை காலத்தில் போயிடுச்சுங்க. மறுபடியும் எங்களுக்கு கரண்ட் போட்டு கொடுங்க சார். ஆஃபீஸ் கரண்ட் ஆஃபீஸ்லேயே இருந்தா தேவர் ஒருத்தர் போய் கேட்டோங்க. இது உங்கள் வீட்டு வசதியை கொடுங்க, பட்டாவி கொடுங்க, அப்போ உங்களுக்கு லைன் போட்டு கொடுக்க முடியும், எதை வச்சு உங்களுக்கு கரண்ட் கொடுக்குறது அப்படின்னு கேட்குறாங்க சார்.
அப்புறம் கொஞ்சம் வீடு வசதிக்காம எங்களுக்கு எதுவுமே இல்லைங்க. கவர்மெண்ட் கொஞ்சம் பார்க்காம பிடிக்காம இருக்குதுங்க. அப்பப்போ வர்றாங்க போகிறாங்க. நாம சொந்தமாக எடுத்து ஏதோ கூலி பண்ணி இப்படி எடுத்து போட்டு அப்படியே இருக்கிறோங்க. இது சொந்தமான ஒரு இடம் இல்லைங்க. எங்களுக்கு ஒரு சொந்தமாக இருக்கிறதுக்கும் ஒரு வீடு ஒரு வசதி போகணுங்க. இங்கே படிக்கிறதுக்கு நரசிபுரத்துக்கு போய் போகிறாங்க.
எத்தனை கிலோமீட்டர் வருதுங்க?
இதுலேருந்து ஏழு கிலோமீட்டர் வருதுங்க. ஆமாங்க, நரசிபுரத்துக்குங்க. நாங்கள் போகிறதுன்னா நடதுங்க. ஏதோ இந்த வண்டியை வச்சுக்கிறவங்க அந்த வண்டியில் உட்காந்து போயிடுவாங்க. இல்லை போனால் நாங்கள் நடந்ததே போகிறதுங்க, நடந்ததே வர்றதுங்க.
கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஆட்டோ வந்து ஸ்கூல்லேருந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தைகளுக்கு வர்ற காசுல தாங்க சார் அந்த ஆட்டோ வந்து போயிட்டு இருக்குது. ஒரு பதினாறு குழந்தைங்க அந்த ஆட்டோவில் போய் படிச்சுட்டு இருக்காங்க சார்.
பதினாறு குழந்தைங்க ஒரே ஆட்டோல பதினாறு பேர் போயிருவாங்க.
ஆமாம் ஆமாங்க, சின்ன சின்ன குழந்தைங்கிறதுனால போயிடுவாங்க சார்.
இப்போ ஹாஸ்பிட்டலுக்குலாம் திடீர்னு ஒரு உடம்பு முடியலன்னா எவ்வளவு தூரம் போக வேண்டியது?
பதினஞ்சு கிலோமீட்டர் போகணுங்க சார்.
பதினஞ்சு கிலோமீட்டர் வந்துடும்.
ஆமாங்க சார். ஹாஸ்பிட்டலில் போகணும், நரசிபுரம் தான் சார் போகணும். நரசிபுரம் போய்ட்டு பஸ்ஸில் போகணுங்க.
ஆலந்துறை போகலாங்க, தொண்டாமுத்தூர் போகலாங்க.
ஆட்டோ இதெல்லாம் வருமா அவசர நேரத்துக்கு? இல்ல நீங்களே எப்படி எப்படி போய்க்கிறீங்க?
நாங்கள் வாடகை கொடுத்தாங்க சார் கூட்டிகிட்டு போகணும் சார். போகிறதுக்கு ஐநூறுரூவா கேட்பாங்க, தொண்டாமுத்தூர் போகிறதுக்கு ஐநூறுரூவா கேட்பாங்க.
ஐநூறு
ஆமாங்க சார்.
ஆனை வருதுங்க, இதை இந்த ரோட்லேயே தான் போகுதுங்க. அப்போ இந்த மாதிரி பு புளியங்கிறதும் இருக்குதுங்க, அதுக்கும் வருதுங்க. பாருங்க, ஆடு மாடுகளுக்கும் இது மாதிரி தொந்தரவு தொந்தரவு தான் இருக்குதுங்க.
நாங்கள் ஆறு ஆறரைக்குள்ளே வெளியிருந்து வந்துடுவோங்க சார், வீட்டுக்கு வந்துடணும். இல்லை ஆமாங்க, இல்லைன்னா காட்டு யானை தொந்தரவு நடக்குங்க, போக முடியாதுங்க, வர முடியாது.
வீட்டுக்கு வந்து
ஆறு மணிக்கானா வெளியே போக முடியாது சார். ரோட்ல எல்லாம் வந்து இருக்கணும்னா ஒன்றும் பண்ண முடியாது. வண்டி வாசிக்கார எப்படியும் அங்கேயும் இங்கேயும் நின்று வராங்க. நாங்கள் பொம்பளை பிள்ளைக்கெல்லாம் போய் வர முடியாது. அப்படித்தான் இந்த ஊருக்கு நடக்குது. சாயங்காலம் ஆனால் எப்படி கருக்கும்னு பண்ணி வந்து மேயும், ஆனை வந்து ஒரு பக்கம் போகும், இதெல்லாம் காட்டுவோம்.
இடையில ஒருத்தங்களை அடிச்சு போடுச்சுலுங்க. ஆனா
இப்போ அந்த பத்து நாளைக்கு முந்தி அடிச்சாச்சு, அடிச்சு கொண்டு போய்க்கிறாங்க.
ம் ம்.
பாத்ரூம் போறதுக்கு இதை விட கஷ்டம் சார்.
ஏங்க பாத்ரூம் உள்ள கட்டி
பாத்ரூம் கட்டினாலும் சரியில்லைங்க. ஐயோ இங்கவே சார் கட்டி கொடுத்தாங்க.
இது பாத்ரூமுங்களா?
நாங்க இதுல எப்படி சார் இதுதான் சார் பாத்ரூம். நாங்க என்ன பண்ணுவோம்?
இங்க பாத்ரூமே இல்லையே
அந்த அது இந்த சந்து இது பண்ண குளிக்கிறதுக்கும் இல்லை, பாத்ரூமும் இல்லை.
குளிக்கிறதுக்கு.
ரோட்டு சரிதான் போகணும். அதுவும் ஆறு மணிக்கு போகல ஆனை பயம் வருது, பன்னி பயம் வருது.
இது வந்து நம்ம ஒரு தண்ணி தொட்டிக்காக இந்த பஞ்சாயத்துலேருந்து எடுத்து வந்து கொடுத்தாருங்க.
ஓ சரிங்க.
ஆமாங்க, எடுத்து வந்து
இப்போ உள்ள உள்ள த- தண்ணி டேங்க் காணுமே,
தண்ணி டேங்க் உடஞ்சிருச்சுங்க.
எப்படி
அது ஒரு இந்த பைப்பு போடும்போது கொஞ்சம் லீக்கேஜ் இருந்துச்சுங்க. அது அப்படியே இந்த மழை காற்று வரும்போது தனியாகவே வெடிச்சிருச்சுங்க சார்.
இது வெடிச்சு எவ்வளவு நாள் ஆச்சுங்க?
வெடிச்சு ஆறு மாதத்துக்கு மேலே ஆகுதுங்க.
இது எதுக்கு இந்த கம்பி வலையெல்லாம் போட்டு?
இது வந்து ஆனைக்குன்னே வந்து தொடாமல் இருக்கிறதுக்கு வேண்டிங்க இந்த மாதிரி போட்டு கொடுத்துக்குறாங்க.
அதெல்லாம் நல்ல விஷயம். ஆனா இப்ப தண்ணி
ஆமாங்க, தண்ணி அதனால இந்த ட்ரம் வச்சு தண்ணியெல்லாம் நான் வருதுங்க, தண்ணியெல்லாம் வருதுங்க. இந்த டென்டெக்ஸ் பண்ணி போட்டாங்கன்னா அது வந்து தண்ணியெல்லாம் கிடைக்குங்க.
ஆனா அதுக்கு சின்டெக்ஸ் மட்டும் ஒண்ணு வைக்கணும் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க, வச்சா வந்துடும்.
சரி.
பச்சான் வயல் பகுதி, சவுக்காடு பகுதிங்க சார்.
சவுக்காடு பதியா?
ஆமாங்க சார். இந்த ரெண்டு பகுதியில தாங்க சார் மெயினா வந்து இந்த
சரி. தண்ணி தண்ணி வரதில்லை.
தண்ணி பிரச்சனைங்க சார். மெயினா கழிப்பறை வசதி இல்லாதனால.
கழிப்பறை, சரிங்க.
அ ஆமாங்க சார். இப்போ யா யானை தொந்தரவு அதிகமா இருக்கு. இப்போ இந்த ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு பொண் லேடி கூட ஒரு யானை அடிச்சு கொன்னுச்சு இல்லைங்களா சார்?
ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகமா இருக்கிறங்காட்டிக்கு கழிப்பறை வசதி இல்லை. ஸோ வந்து வெளியே போறதுக்கு பயமா இருக்குன்னு சொல்றாங்க சார்.
ம் சரிங்க. சரி, ஓகேங்க, நான் பார்த்துக்கிறேங்க. மண்டே போய் பார்த்துட்றேன், சரிங்களா?
சரிங்க சார்.
இந்த கிராமங்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் உடனடியாக வழங்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதோடு ஊராட்சிக்கு வெளியே உள்ள மலை கிராமங்களை அருகில் உள்ள ஊராட்சிகளுடன் இணைத்தால் அரசின் அனைத்து திட்டங்களும் மக்களுக்கு விரைந்து கிடைக்கும் என்பதையும் அதிகாரிகள் புரிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு.